அண்ணா, திருத்துறைப்பூண்டிலேருந்து எந்தெந்த ஊருக்குலாம் நீங்கள் வந்து சவாரி போவீங்கண்ணே காரில்?
எல்லா ஊரும் சவாரி போவோம். சென்னை போவோம், மதுரை, எல்லா ஊரும் சவாரி போயிடுவோம்.
ஆ ஆ ம் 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 அதிகமாக திருத்துறைப்பூண்டிலேருந்து நாங்கள் இந்தந்த ஏரியாக்கெலாம் போவோம், இந்தந்த கோயிலுக்கெல்லாம் போவோம் அப்படின்னா எந்தெந்த?
லோக்கல் சவாரி வரையும் போவோம். ஐயப்பன் ஐயப்பன் கோயிலுக்கு பழனி, திருச்செந்தூர், சமயபுரம், எல்லா கோயிலுக்கும் போவோம்.
ஆ ம் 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 எத்தனை வருஷத்து அஹ், இதுண்ணே இது ஸ்டாண்டுண்ணே இந்த ஸ்டாண்டு?
பிள்ளையார்பட்டிலாம். இந்த ஸ்டாண்டு சொல்ல போனால் ஐம்பது அறுபது வருஷமாக இருக்குது இந்த ஸ்டாண்டு.
பா ஆ ஆ ஆ ஆ. எத்தனை வண்டிங்கண்ணே இருக்குது இந்த ஸ்டாண்டில்?
ஒரு அறுபத்தஞ்சு வண்டி இருக்குது.
ஓகே. ஒன்லி கார் மட்டுமான ஆட்டோ வேன்லாம் இருக்குமா?
கார், ஆட்டோ ஆட்டோ இருக்குது. வேணும் வேணும் ஸ்டாண்டு அந்த பக்கம் இருக்குது.
ம் ஆ ம் ம்
அண்ணா சிலை, இங்கே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. இது கார் ஸ்டாண்டு. எங்களுக்கு புதிய பேருந்து நிலையம் இல்லாமல் ஓப்பன் பண்ணாமல் நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
ம் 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 இப்போ நியூ பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லண்ணே, பேரிஞர் அண்ணா புதிய பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, இங்கிருந்து எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் பஸ் இருக்குது?
ஓப்பன் பண்ணோன்னா நாங்கள் உள்ளே போய்டுவோம். பஸ் இருக்குது. சென்னை, திருச்செந்தூர், பழனி,
ம் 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 ம்
திருவனந்தபுரம்,
திருவனந்தபுரம், மதுரை, எல்லா ஊரும் பஸ் இருக்குது.
ம் எல்லா ஊருக்கும் வண்டி இருக்குது.
எல்லாம் கேரளாவில்
ஆ ஆ எவ்வளோ மாசமாக இந்த ஒர்க் நடந்துட்டு இருக்குண்ணே புது பஸ் ஸ்டாண்டு?
புது பஸ் ஸ்டாண்டு ஒரு ஒன் இயராக நடந்துட்டு இருக்கு.
ஒன் இயர் நடந்துட்டு இருக்கு. எப்போ நான் ஓப்பனிங் ஏதாவது ஐடியா இருக்கானு?
இல்லை, பொங்கல் பிறகு ஓப்பன் பண்ணாத சொல்லியிருக்காங்க.
பொங்கலுக்கு அப்புறம். மொத்தம் எவ்வளோ கடைங்கண்ணா உள்ளே வருது?
கடை ஒரு ஐம்பத்தி நாலு கடை வருதுமா சம்திங்.
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. தேங்க்யூண்ணா, thank you.
Okay, thank you.